அது ஒரு மாலை வேளை. சந்தைக்குச் சென்று சிவனாண்டியும் முனியாண்டியும் திரும்ப தங்கள் கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அந்த சமயம் ஆடி மாதம் என்பதால் காற்று பலமாக வீசியது. மழை வரக்கூடிய அறிகுறி வானத்தில் தென்பட்டது. சந்தையில் பொருட்களை வாங்கிக் கொண்டு திரும்பி வந்து கொண்டிருந்த இருவரும் வீசிய காற்றில் வேகமாக நடக்க முடியாமல் தடுமாறினர். என்னப்பா காத்து இவ்வளவு வேகமா வீசுது, வெரசா வீடு போய் சேரலாம்னு பார்த்தா இந்த காத்து விடாது போல இருக்கே என்று புலம்பியபடி வந்தார் சிவனாண்டி. வேகமாக வீசிய காற்றில் தன் பைகளை சுமக்க முடியாமல் நடந்து கொண்டிருந்த முனியாண்டியோ, பின்ன என்னப்பா ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? அவ்வளவு கனமான அம்மியே காத்துல பறக்கும்னா நாமெல்லாம் எம்மாத்திரம் என்று சொன்னார். சும்மா எல்லாரும் சொல்றாங்கன்னு நீயும் சொல்லாதப்பா. ஆடி காத்துல அம்மி பறந்தத நீ பாத்தியா? அந்த பழமொழி நீ சொன்ன மாதிரிலாம் இல்லப்பா என்றார் சிவனாண்டி. அட வேற எப்படிப்பா அந்த பழமொழியை சொல்றது, நீதான் சொல்லேன் என்றார் முனியாண்டி. அப்படி கேளு, நான் சொல்றேன் என்ற சிவனாண்டி, அந்த பழமொழி எப்படி தெரியுமா வரும்? ஆடி காத்துல அம்மையும் பறக்கும், அப்படி தாம்பா வரும். அம்மைங்கிற வார்த்தை தான் மாறிப்போய் அம்மின்னு ஆயிடுச்சு என்றார் சிவனாண்டி. என்னப்பா ஆச்சரியமா இருக்கே, எங்க தாத்தன் காலத்திலிருந்தே ஆடி காத்துல அம்மியும் பறக்கும்னு தானே சொல்லிட்டு வந்தாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு தான் சொல்லேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்றார் முனியாண்டி. அது ஆடி மாசத்துக்கு முன்னாடி சித்திரை, வைகாசி இந்த மாசம் எல்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் கத்தரி வெயில் மண்டைய பொளக்குற காலம். அந்த சமயத்துல நம்ம பூமியும் சூடாயிடும். அந்த வெயில் காலத்துல அம்மை நோய் பெரும்பாலும் மக்களை தாக்கும். நம்ம ஊர்ல கூட வெயில் காலத்துல நிறைய பேத்துக்கு அம்மை போட்டுச்சே, அந்த மாதிரி தான். பிறகு ஆடி மாசத்துல பருவநிலை மாறிப்போய் நல்ல பலத்த காற்றுடன் லேசாக சாரல் மழை பெய்ய ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல நம்ம பூமியும் குளிர்ந்துடும். மக்களோட உடம்பு சூடும் தணிஞ்சு வெயில் காலத்தினால ஏற்பட்ட இந்த அம்மை நோய் போயிடும். இதனால தான் ஆடி காத்துல அம்மையும் பறக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. என்னப்பா புரிஞ்சதா என்று கேட்டார் சிவனாண்டி. ஆமாம், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அடேங்கப்பா, பெரிய ஆள்தான் பாணி என்றார் முனியாண்டி. உனக்கு தான் தெரியுமே, நான் மழைக்கு கூட பள்ளி கூட பக்கம் ஒதுங்கினதில்லை அப்படின்னு. எல்லாம் கேள்வி ஞானம்தான்பா என்றார் சிவனாண்டி. அது சரி, பேசிக்கிட்டே வந்ததில்ல, வீடு வந்தது கூட தெரியல பாரேன். சரிப்பா, மழை வர மாதிரி இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம் என்று விடைபெற்று இருவரும் தமது இல்லத்தை நோக்கி சென்றனர். அங்கே காற்றுடன் சேர்ந்து மழையும் பொழிய ஆரம்பித்தது.